ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹிந்தி பிராத்மிக் அதில் வந்து பாக் 1 போதினியில் இருக்கக்கூடிய Sankhya 20th லெசனில் இருக்கக்கூடிய சங்கியாவில் அந்த 31லேருந்து 50 வரைக்கும் என்ன அப்படின்றத ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோலேயே பார்த்தாச்சு. இப்போது இதில் கால், அரை, முக்கால், ஒன்னேகால், ஒன்றரை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் அப்படின்றத பார்க்கலாம். கால் அப்படின்னா பாவ், அரை அதா, முக்கால் பவுன், ஒன்னேகால் அப்படிங்கும்போது சவா, ஒன்றரை அப்படிங்கும்போது டேடு, ஒன்னே முக்கால் அப்படிங்கும்போது பவுனே தோ, ரெண்டே கால் அப்படிங்கும்போது சவாதோ, இரண்டரை அப்படிங்கும்போது டாயி, இரண்டே முக்கால் அப்படிங்கும்போது பவுனே தீன், மூணே கால் அப்படிங்கும்போது சவா தீன், மூன்றரை அப்படிங்கும்போது சாடே தீன், மூன்றே முக்கால் அப்படிங்கும்போது பவுனே சார், நான்கே கால் அப்படிங்கும்போது சவாச்சார், நாலரை அப்படிங்கும்போது சாடே சார், நாலே முக்கால் அப்படிங்கும்போது பவுனே பாஞ்ச். இது எல்லாத்துலேயும் வந்து இந்த பாவ், அதா, பவுன். ஓகேவா? இப்போது இதுவே வந்து நாம் உன்னேகால் அப்படிங்கும்போது சவா அப்படின்னு சொல்கிறோம். அதே இரண்டேகால் அப்படிங்கும்போது சவாதோ, மூன்றேகால் அப்படிங்கும்போது சவாத்தீன், நான்கே கால் அப்படிங்கும்போது சவாச்சார். இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது அடுத்து நெக்ஸ்ட்டு அரை அப்படிங்கும்போது ஆதா, ஒன்றரை அப்படிங்கும்போது டேடு, இரண்டரை அப்படிங்கும்போது டாயி, மூன்றரை அப்படிங்கும்போது சாடே தீன், நான்கரை அப்படிங்கும்போது சாடே சார். ஓகேவா? இந்த ஃபஸ்ட்டு மூன்றுலையும் மாறுது, ஆதா, டேடு, டாயி. அப்போது இந்த மூன்றரை நான்கரை அப்படிங்கும்போது சாடே தீன், சாடே சார். இதுவும் வந்து எக்ஸாமுக்கு வரக்கூடியது தான் இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து numbers வந்து எழுதுறது அப்படிங்கும்போது இது வந்து உங்களுக்கு நம்ம நார்மல் லைஃபுக்கும் யூஸ் ஆகும். இது எல்லாமே வந்து எக்ஸாமுக்காகன்னு இல்லாமல் நம்ம தெளிவாக புரிஞ்சு படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். எக்ஸாமுக்கும் வந்து இந்த மாதிரி படிக்கும்போது உங்களுக்கு இந்த இதுலெல்லாம் ரொம்ப மார்க்ஸ் வந்து ஈஸியாக சுலபமாக நம்ம வந்து ஸ்கோர் பண்ணிடலாம் இல்லையா? அடுத்து பவுன் அப்படின்றது ரொம்ப சுலபம். முக்கால் அப்படின்றதுல அதே அடுத்தது வந்து ஒன்னே முக்கால் அப்படிங்கும்போது பவுனே தோ, இரண்டே முக்கால் அப்படிங்கும்போது பவுனே தீன். இங்கே ரெண்டுன்னு வந்துச்சா நம்ம இங்கே தீன்னு போடுறோம், அவ்வளோதான். மூன்றே முக்கால் பவுனே சார், நான்கே முக்கால் அப்படிங்கும்போது பவுனே பாஞ்ச்.
ஓகே, இது லாஸ்ட்டாக வந்து ஒரு தடவை ரீட் பண்ணுறேன். பாவ், ஆதா, பவுன், சவா, டேட், பவுனே தோ, சவா தோ, டாயி, பவுனே தீன், சவா தீன், சாடே தீன், பவுனே சார், சவா சார், சாடே சார், பவுனே பாஞ்ச். கால், அரை, முக்கால், ஒன்னேகால், ஒன்றரை, ஒன்னே முக்கால், இரண்டேகால், இரண்டரை, இரண்டே முக்கால், மூன்றேகால், மூன்றரை, மூன்றே முக்கால், நான்கேகால், நான்கரை, நான்கே முக்கால். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.